மக்களே, ஒரு விஷயம் உறுதியாக புரிஞ்சு போச்சு. இவங்களுக்கு வேற பிரச்சனை ஒன்றும் இல்லை, இவங்களால தோல்வியை தாங்கிக்க முடியல, அதுதான் பிரச்சனை. எதுக்குடா லபா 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 லபான்னு காலையிலிருந்து கத்திட்டு இருக்காங்கன்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரே காரணம் தான், எப்பெல்லாம் ஒரு டாஸ்க் தோத்துட்டு வராங்களோ, எப்பெல்லாம் தோக்க போறோம், எப்பெல்லாம் நமக்கு பாயிண்ட் இல்லைன்னு தோணுதோ உடனே ஏதாவது ஒன்று சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ ஆண்கள் அணி பெண்கள் அணி ரெண்டு பேருமே வந்து அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போய் ஒவ்வொரு பொருட்களுடைய எடையை கரெக்டாக கணிக்கக்கூடிய ஒரு டாஸ்க். இந்த டாஸ்க் நடந்து முடிந்து விட்டது. இதில் ஆண்கள் அணி வெற்றி பெற்று அந்த சிம்மாசனத்தின் மூன்றாவது படிக்கட்டை தொட்டுவிட்டார்கள். இந்த படிக்கட்டை அந்த அந்த சிம்மாசனத்தை தொட்ட உடனே அங்கே ஒரு கிரீடம் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கிரீடத்தை எடுத்து மூணாவது படிக்கட்டில் வைக்கிறாங்க. வந்த உடனே நமது மகாராணியாரின் கிரீடத்தை காணவில்லை அப்படின்னு சொல்லி, அந்த கிரீடத்தை காணவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாங்க நம்முடைய மஞ்சரி. பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க. அந்த கிரீடத்தை இந்த இவங்களுடைய ஆண்கள் அணியோட கிரீடத்தை தூக்கி கையில வச்சுக்கிறாங்க. இது ஆண்கள் அணிக்கு பிடிக்கல, செம்ம ரைடு விடுறாங்க பசங்க. மாத்துக்கட்டல முத்துக்குமரன், அப்ப நான் அங்கே பூந்து விடட்டுமா, அங்க இருக்கும் விஷயத்தெல்லாம் எடுத்து விடட்டுமா, அப்படியா இப்படியான்னு சொல்லி செம்ம ரைடு, செம்ம சண்டை. சண்டைன்னா எப்படி சண்டைன்னா பாயிண்ட் பேசுறாங்க. ஓகே, ராணுவ வந்து கேட்குறாரு, எல்லாத்தையும் இந்த மேடம் சிங்கிள் ஹேண்டடாக ஹேண்டில் பண்றாங்க, அது வேற விஷயம். ஓகேவா, அதுக்கும் நம்ம பாராட்டணும். மஞ்சரி வந்து நீங்க எத்தனை பேர் வேணாலும் வாங்கடா, தமிழ் பேச்சு உயிர் மூச்சுரா அப்படின்ற மாதிரி நீங்க எத்தனை பேர் வேணாலும் வாங்கடா அப்படின்னு ஹேண்டில் பண்றாங்க. ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி என்ன ஆகுதுன்னா ஹேண்டில் பார் உடஞ்சி போயிருது. ஆள் காலி, மொத்த ஸ்கோர் காலி. ஏன் பேசுறாங்க, எதுக்கு பேசுறாங்க, ஒண்ணுமே புரியல. வந்தாரு பாருங்க நம்ம அருண், கிருட்டு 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 கிருட்டுன்னு வந்து பேசினாரு நாலு வார்த்தை. அந்த கிரீடத்தை கொண்டு போய் அவங்க அவங்க ஊர் ராணி உட்காந்துருக்காங்க, அந்த ராணியோட இதை வச்சுட்டு அப்படியே உட்காந்தாங்க. ஓகே, எங்கள் நாட்டு எங்கள் ராஜாவின் கிரீடம் போதும் அந்த நாட்டை ஆட்சி செய்ய அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ஏ அருணு கலக்கிறடா பின்றடான்னு சுத்தி நின்று எல்லாரும் கைதுறாங்க. ஏய் பயங்கரண்டா அருண், ஏய் தாறுமாறா அருண் அப்படின்னு. சூப்பருங்க அப்படி விசிலெல்லாம் அடிக்கிறாங்க அருண் பேசுற பேச்சுக்கு. உங்கள் நாட்டை ஆட்சி செய்ய எங்களுக்கு ராஜா தேவையில்லை, எங்கள் ராஜாவின் கிரீடம் போதும். டெய்லி காலையில் அதை தொட்டு வணங்கி விட்டு ஆட்சி செய்யுங்கள், அப்படியாவது உங்களுக்கு அறிவு வருகிறதான்னு பார்ப்போம் அப்படி இப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்குறான். அங்கே சாச்சனா மேடம், சாச்சனா தேவி உட்காந்துட்டு சாப்பிடலையா மேடம், டைம் ஆகலையா? ஓ தர்பூசணி சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா, அதான் நான் பார்த்தேன். எப்படா வாய் சும்மா இருக்குன்னு பார்த்தேன். பக்கத்தில் இருக்குது தர்பூசணி இருக்கு, பரவாயில்ல.
என்னத்த சொல்றது, எப்படி ஒரு விஷயம் உறுதியாகி போச்சு. இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம படைத்தளபதி வந்து உட்காந்துடுறாங்க. ஏன்னா பேச முடியல இவங்கிட்ட. ஒரு கிரீடத்தை தூக்கியதற்கு இந்த பேச்சு பேசுகிறாங்களே, அந்த சேரெல்லாம் தூக்கிட்டு இவங்க வந்திருந்த மாதிரி சேரெல்லாம் தூக்கிட்டு வந்திருந்தோம்னா உடச்சிக்கிட்டு உள்ளே வந்திருப்பாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிறாங்க. தெரிஞ்சா சரி. என்ன கொஞ்சம் முன்னாடி ஒரு முடிவு எடுக்க முடியாமல் ரெண்டு பேரும் அந்த அல்லோலப்பட்டாங்களே, இவங்களே சேரை தூக்கிட்டு போவாங்களாம் அப்படின்னு இழிச்சுக்கிட்டு இந்த சேரை தூக்கிட்டு போவாங்களாம். கொஞ்ச நேரத்தில் உள்ளே போய் போட்டு ஜெஃப்ரி வந்து ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, நீங்கள் கேப்டனாக வந்து திருடிட்டு இருக்கீங்க, கேப்டனாக வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உடனே நீங்கள் ஃபன்னுக்கு பண்ணுறதெல்லாம் ஈஸி, கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி கொண்டு போய் போட்டுருங்க அப்படிம்பாங்களாம். ஒரு நிலைப்பாடு இல்லாத, சுத்தமாக இந்த தலைவனுக்கு தகுதியே இல்லாத ஒரு கேப்டனை இந்த வாரம் செலக்ட் செய்திருக்கிறோம். சும்மா அவங்க தமிழ் பேச்சு உயிர் மூச்சு அப்படின்ற மாதிரி வச்சு நம்மளை ஏமாத்திட்டாங்க மக்களை. அதான் உண்மை. இன்னொரு விஷயம் எனக்கு கேள்விப்பட்டேன், இவங்களோட செயல்பாடுகளே ஒரு விஷயம் தெரியுது. இவங்க பெண்கள் மீது குவிப்பு கொண்டவரோ, ஒரு ஆண் வெறுப்பாளரா, அப்படி ஒன்று இருக்கா? உங்களுக்கு அப்படி ஏதாவது தோணுதா? கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. எப்படியோ செம செய்க ஆண்கள் அணி.